ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நமக்குள் வரும் நஞ்சினை நாம் பிளந்தல் வேண்டும். இன்று ஓசாந்தரை எப்படி இன்று கிழிந்து இன்று நாம காற்று மண்டலம் நஞ்சுத்தன்மை அடையும் தன்மை வருவது போல நமது ஆன்மாவின் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பல கொலைகள் பல நிலைகள் மனித உணர்வுக்குள் விளைந்த நிலைகள் கொண்டு ஒருவனுக்கொருவன் கொன்று புசிக்கும் நிலையும் நாட்டுக்கு நாடு கொன்றிடும் நிலை வரும்போது மதத்திற்கு மதம் கொன்றிடும் நிலை வரும்போது இனத்திற்கு இனம் கொன்றிடும் நிலை வரப்போகும்போது இதுபோல கொண்டு உணர்ந்திடும் உணர்வுகள் நமக்குள் பாதுகாப்பு கவசத்தை பிளந்து நமக்குள் இருக்கும் நல்ல உணர்வை வீழ்த்திடும் நிலையாக உருவாகின்றது. இதனை வீழ்த்திடும் உணர்வின் வலுப்பெற்ற சப்த ரிஷிகள் அவர்கள் விளைந்த ஓஷான் திரையை தன் உடலுக்குள் இந்த உணர்வின் சக்தியை அதை இணைத்து இணைத்து இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகின்ற நிலைகளை ஆக அதை அடக்கி அடக்கி அதை அகற்றிடும் நிலையாக தனக்குள் விளை வைத்து அந்த உணர்வின் துணையாக இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அகஸ்தியன் அணுவின் ஆற்றலை அறிந்து துருவத்தை கண்டுணர்ந்து அதை நுகர்ந்து துருவத்தின் நிலை கொண்டு இருக்கும் நிலையை தனக்குள் பதிந்து ஆக துருவத்தின் நிலைகளிலிருந்து பூமி கவரும் இந்த உணர்வினை ஆக அதே நிலையை தனக்குள் ஒரு அத துருவத்தின் நிலை கொண்டு அங்கே கவரும் உணர்வின் தன்மை நஞ்சினை ஒடுக்கி ஒளியின் சிகரமாக இன்று நிலைத்திருக்கின்றான். ஏனென்றால் நம் பூமியின் நிலைகள் தான் இந்த சப்தரிஷி மண்டலம் சுழன்று வரும். ஆக இதனின் தன்மை துருவ நட்சத்திரம் எதன் வட்டத்தில் அது சுழல்கின்றதோ அதன் வட்டத்தின் ஈர்ப்பு நிலைகள் தான் அந்த தன்மை இந்த மனிதனின் தன்மையை கெடாத நிலைகள் பாதுகாத்துக் கொண்ட நிலைகளும் இந்த உயிருடன் ஒன்றி இன்னொரு உடல் பெறும் உணர்வும் அதை கரைக்கிய நிலைகள் கொண்டு அதை கரைத்திட்ட நிலைகள் கொண்டு அது உணர்வின் தன்மையை தனக்குள் சேர்த்து இன்று ஆறாவது அறிவை ஏழாவது நிலைகள் கொண்டு அது எதுவுமே ஊடுருவாத நிலைகள் கொண்டு பாதுகாத்து சென்றவர்கள் தான் சப்த ரிஷிகள். ஆகவே சப்த ரிஷி என்பது உயிர், அதை மற்றதை சிருஷ்டித்துக் கொண்டது என்ற நிலைகளும் ஆக ஆறாவது அறிவின் எண்ணம் கொண்டு தீமைகள் அகற்றிடும் நிலையும் தனக்குள் நல்ல நிலைகளை நாம் எப்படி ஒரு பொருளை உருவாக்குகின்றோமோ தீமை அகற்றி நல்ல உணர்வினை சேர்ப்பித்து அதன் உணர்வின் துணை கொண்டது போல ஏழாவது நிலையாக ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு உயிருடன் ஒன்றி சிருஷ்டித்துக் கொண்டதுதான் சப்தரிஷி என்பது. ஆகவே இதை போன்று தீமைகளை என்றும் தன்னை அணுகாது. இது பெரும் ஓசான் திரை. இந்த திரையை கிழிப்பதற்கு இந்த பிரபஞ்சத்திலும் கிடையாது, இந்த பேரண்டத்திலும் நிலைகள் கிடையாது. ஆகவே அனைத்திலும் வடிகட்டிய நிலைகள் கொண்டுதான் மனிதனாகி மனிதனால் இயக்கப்பட்டு நஞ்சினை பிளந்து நஞ்சினை பழக்கும் நிலையும் நஞ்சினை தன்னுடன் நினைத்தால் அடக்கிடும் நிலையும் அறிவை ஒளிக்கதிராக மாற்றுகின்றான். மனிதன் எவ்வாறு ஒரு அணுவுக்குள் இருந்த அணுவை பிளந்து சாதாரண விஞ்ஞானி அவன் அணுவினை பிளந்து அதனை குவித்து அவனுடைய வலிமையினை சேர்த்து அதனின் தன்மை கொண்டு வரும்போது வெடித்திடும் நிலை வரும்போது சூரியன் இயக்கும் கதிர் இயக்கங்களில் காந்த புலன் அறிவுகள் கவர்ந்து அதன் இயக்கமாக இன்று உலகை பொசிக்கிடும் நிலையாக மாறுகின்றதோ, இதேபோலதான் இந்த ஞானிகள் அந்த உணர்வின் தன்மையை இது தனக்குள் மகர்ஷிகள் தனக்குள் சிஷித்த இந்த நஞ்சினை நீக்கிடும் உணர்வுகள் தனக்குள் விளைய வைத்து இன்றும் எந்த எதனும் பிளந்திடாத நிலைகள் கொண்டு தீமைகளை பிளந்திடும் சக்தியாக இந்த மனித உடலில் இருந்துதான் அவன் பெற்றான். அந்த நிலையும் நம்முள் உண்டு. அதை நமது குருநாதர் காட்டிய அருவழிப்படி உங்களில் இணைக்கச் செய்வதற்குத்தான் உங்கள் உணர்வின் குணங்களை கலந்து எதனெதன் நிலைகளில் இதை பிளந்த இது உங்களில் இணைந்ததோ அதை போல உங்களின் இணைந்த நிலைகள் தீமைகளை கண்டுணர்ந்து தீமையின் உணர்வுகள் உங்களுக்குள் அது வித்தாக விளைந்து அதனின் செயலாக்கமாக வருவது போல் உங்களை மகிழ்ச்சியின் உணர்வின் சக்தியை உங்களுடன் இணைத்து அந்த இணைத்த சக்தி கொண்டு சப்தரிஷிகளின் இயக்கமாக அது மாற்றும். ஆக உருவற்ற நிலையாக உங்களை சப்தரிஷிகளாக ஆக்குவது. அவ்வாறு சப்தரிஷிகளின் உணர்வுகள் நீங்கள் பெற்றால் சப்தரிஷி மண்டலங்களாக நாம் அவருடன் இணைந்திடும் போது எதனே வென்றிடும் நிலைகள் வருகின்றது. ஆனால் புவியின் ஈர்ப்புக்குள் புவி கவரும் உணர்வை தனக்குள் உணவாக எடுத்து அது தனித்தன்மையாக இருக்கின்றது. இதே சூரியன் இதை மடிந்திடும் சமயம் வரும். சூரியனுக்கு மடிந்திடும் சக்தி உண்டு. ஏனென்றால் எதை ஒளியின் சரீரமாக பெற்றதோ மீண்டும் அதனுடைய வயதின் எல்லை அடையப்படும் போது மடிந்திடும் நிலையே வருகின்றது. காரணம், இதற்கு உறுதுணையாக இருந்த நட்சத்திரங்கள் தனது தனது நிலைகள் விளையச் செய்யும் போது இதற்கு கிடைக்கும் உணவின் தன்மை தடைபட்டால் சூரியன் ஒளி மங்கும், பின் இருள் சூழும். ஆகவே இது கரைந்து இதன் உணர்வுகள் திக்கற்று இதனுடன் விளைந்த கோள்கள் அனைத்தும் அது திசை மாறி சென்றுவிடும். ஆக இதை போல இன்று நாம் வியாழன் கோளில் குருவான நிலைகளில் அது ஓடி வரும் பாயை அதை ஊடுருவி இன்றைக்கு கோள்களில் எப்படி பாய்ந்து இதனுடைய சுழற்சி வட்டத்தில் அது கரைந்ததோ, இதேபோல நமது பூமியில் இதே போல மற்ற கோள்கள் மற்ற பேரண்டத்தில் விளைந்த இவைகள் திசை மாறி வந்துவிட்டால் சூரியன் ஈர்ப்பு காந்தத்திற்குள் வரும்போது நாம் பூமி எடைப்பட்டால் பூமிக்குள் அந்த பாறைகள் விழும். அவ்வாறு உழுந்தால் நம் பூமியும் சுக்கு நூறாக அது தவறில்லை, தவறாது. இருப்பினும் இந்த பூமியின் சுழற்சியின் வேகத்துக்குள் கரைந்த வெப்பம் போக சொச்ச நிலைகள் நமக்குள் கரைந்துவிடும். ஆக கரைந்தது போக மீகி இருக்கும் நிலைகள் நம் பூமியிலே தாக்கிவிடும். இதே போல பிரமண்டலங்கள் ஏழு ஏற்படும் விபத்துகள் ஏராளம் ஏராளம். ஏனென்றால் பேரண்டம் இரண்டாயிரம் சூரிய குடும்பம் என்றால் அதில் இதை போல வீழ்ச்சியடையும் சூரியன்களும் பல உண்டு. அதிலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் திசை மாறி மற்ற கோள்கள் அதை நகர்ந்து வரப்படும் போது எதனின் பிழிப்பில் இல்லாது அவனுடைய வேக துடிப்புகள் இருக்கும். ஆனால் எதனுடைய எதனுடைய நிலை ஈர்ப்பு துணை விழுந்ததோ அந்த காந்த புலன் அறிவு இல்லை என்றால் அதை இழந்துவிடும். இதை கண்டுணர்ந்துதான் நமது ஞானிகள் ஓசான் திரை என்ற நிலைகளில் இதை தெளிவாக நமக்குள் பாதுகாப்பு கவசமாக இருப்பினும் எந்த தீய நிலைகளும் தன்னை தாக்கிடாத நிலைகள் கொண்டு பாதுகாப்பாக அமைத்தார்கள். தான் விநாயகர் சதுர்த்தி என்று. நாம் மற்ற மக்களுடன் நாம் கேட்டுணர்ந்த நஞ்சின் உணர்வுகள் பதிவானாலும் இந்த பதிவின் ஈர்ப்பை தடைப்படுத்தினால் நம்மிலிருந்து வெளிப்பட்ட உணர்வின் எண்ண அலைகள் யாரை யாரை கொன்று புசிக்க வேண்டும் என்று இயக்கியதோ, எவர் எவரை இந்த நிலைகள் பழிதீர்க்கும் உணர்வுகள் இருவரும் விளைந்து வந்ததோ, இதை அகற்றும் நிலைகள் கொண்டு அன்று தடைப்படுத்தும் நன்னாள் தான் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தி நாள் அன்று மற்ற மனிதன் மேல் இருக்கும் அந்த வெறுப்பின் நிலையை தாம் தடைப்படுத்திட வேண்டும். அவ்வாறு நிறுத்திவிட்டால் இது கவர்ந்த நிலைகள் திக்கற்று பூமியின் சுழற்சி வட்டத்தில் அலைகளின் ஈர்ப்பாக இருக்கும் கடலின் ஈர்ப்புக்குள் சிக்கி நமக்குள் பதிவு செய்த பகமை உணர்வுகள் மனிதனை கொன்று கொண்டிருக்கும். ஆக இருள் சூழச் செய்யும் இந்த ஞானத்தின் உணர்வின் தன்மையை அதை இருள் சூழச் செய்து கொண்டிருக்கும் இந்த உணர்வுகள் அனைத்தும் கடலிலே வீழ்த்தி அது அங்கே பொசுங்கிவிடும். இதே போல்தான் பெருகடலான பேரண்டத்தில் பெரும் அடல் அலைகடலாக இருக்கும் நிலைகள் கொண்டு அது நகர்ந்து வரப்படும் போது அதனுடைய துகள்கள் பெரும் கடலிலே அமைந்திருந்தாலும் சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் வரும்போது அந்த சூரியனுக்குள் வந்தால் அது பொசுக்கி விடுகின்றது. ஆனால் அதை தவிர்த்து மற்ற கோள்களுக்கு வந்தால் இதை சுழற்சியின் வேகங்கள் எதுவோ அதற்கு தக்கதான் அது மடிகின்றது. வியாழன் கோளு சுழற்சியின் வேகம் ஜாஸ்தி, அதன் உராய்வின் தன்மை வரப்படும் போது அது ஆவியாக மாற்றிவிடும். அது ஈர்க்கும் நிலைகள் மோதும் போது.